Welcome to our channel. நடிகை thamannah அவர்கள் படுக்கையறை அந்தரங்க காட்சி சம்பந்தமான சில விஷயங்களை வந்து மீடியா ஒன்றில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா வந்து, அதாவது பெண் நடிகைகள் தான் வந்து அந்தரங்க காட்சியில் ரொம்ப கூச்ச சுபாவப்படுவாங்க. எப்படி நம்மளுடைய பெட்டை ஷேர் பண்ணிக்கிறது, அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தயக்கப்படுவாங்க அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில் அந்த மாதிரி நம்பப்படுது. ஆனால் வந்து உண்மை அது இல்லை. ரியாலிட்டி என்ன அப்படின்னா வந்து பெண்கள் பெண் நடிகைகளை விட ஆண் நடிகர்கள் தான் ரொம்ப தயக்கப்படுவாங்க. எப்படி இந்த நடிகையோட பெட் சீனை நாம் நடிக்க போகிறோம் மற்றும் உணர்ச்சியை கட்டுப்படுத்தி, அதாவது வந்து எந்த ஒரு ஒரு மனப்பதட்டத்தோடையும் பயத்துடனும் எப்படி இவங்களை நம்ம அணுகிறோம், இவங்க ஏதாவது நம்மளை நம்ம தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு ரொம்ப பலவித சிந்தனைகள் இருக்கும். அந்த சிந்தனைகள் எல்லாம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் ஆகிய எங்களுக்கெல்லாம் விசித்திரமாக இருக்கும். அதாவது நடிகைகளை விட நடிகர்கள் தான் அதிகமாக வந்து பதட்டமும் பயமும் படுவாங்க படுக்கையறை காட்சி அப்படின்னாவே. வழக்கமாக மக்கள் மத்தியில் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் நிறைய நேரங்களில் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிற நிறைய விஷயங்களை வந்து ஆண்கள் இயல்பாக வந்து எடுத்துக்கிறதே இல்லை. இப்படி நினச்சிக்குவாங்களோ அப்படி நினைக்க நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இது சினிமா சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் மட்டும் இல்லாமல் பொது இடங்களிலும் ஆண்கள் நிறைய இடங்களில் மனப்பதற்றமும் ஒரு விதமான பயமும் இருக்கிறது சாதாரண ஒரு விஷயம் என்பது நடிகை thamannah அவர்கள் தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்கது. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.